இருபத்தி இரண்டு வயது ஆணுடன் தகாத உறவு, முப்பத்தி ஐந்து வயது ஆன்டி செய்த செயல், வெளியான CCTV காட்சி. telangana மாநிலம் மேட்சல் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து வயதான சுகன்யா என்ற பெண் தனது இருபத்தி இரண்டு வயது முகநூல் நண்பருக்காக குழந்தைகள் மற்றும் கணவனை விட்டுச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயராஜ் சுகன்யா தம்பதியினருக்கு பத்து வருடங்களுக்கு முன்னர் திருமணம் நடைபெற்றது. தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் ஜெயராஜ் தன் மனைவியிடம் மிகவும் பிரியமாகவே இருந்துள்ளார். இந்த நிலையில் சில நாட்களாகவே கணவன் குழந்தைகளை சரிவர கவனிக்காமல் செல்போன், சோசியல் மீடியா என மூழ்கியுள்ளார். சோசியல் மீடியாவின் மோகம் அவருக்குள் அதிகமாக பல்வேறு நபர்களுடன் சேட்டிங்கில் ஆரம்பித்து கோபி என்ற நபருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இருவரின் சேட்டிங்கும் ஒரு கட்டத்திற்கு மேல் அதிகமாகி வெளியிடங்களில் சந்திப்பது, தனிமையில் இருப்பது என மிகவும் நெருக்கமாகி இருக்கிறது. இது எந்த அளவிற்கு அதிகரித்திருக்கிறது என்றால் தன் இரு குழந்தைகளையும் கணவனையும் தனியாக தவிக்கவிட்டு அந்த இருபத்தி இரண்டு வயது சோசியல் மீடியா நண்பருடன் வீட்டை விட்டு வெளியேறும் அளவிற்கு. இதை சற்றும் நம்பாத சுகன்யாவின் கணவன் கோபி பெட் பஷீராபாத் காவல் நிலையத்தில் தன் மனைவியை காணவில்லை என்று புகார் அளித்திருக்கிறார் அந்த அப்பாவி கணவன் ஜெயராஜ். காவல்துறை விசாரித்ததில் ஜெயராஜின் மனைவி சுகன்யா தலையில் முக்காடு, முகத்திற்கு மாஸ்க் அணிந்து ஒருவனுடன் கையில் துணிப்பையுடன் அவசர அவசரமாக வீட்டிலிருந்து லிப்ட் மூலம் வெளியேறும் CCTV காட்சிகளை பார்த்து வெளிரி போனார். பின் சுகன்யாவின் செல்போன் எண் மூலம் அவரின் சோசியல் மீடியாவில் அலசிய போது கோபி என்ற நபருடன் அவர் நெருக்கமான தொடர்பில் இருந்தார் என்பதும் அவர்கள் இருவரும் வெளியே சென்றபோது எடுத்த புகைப்படங்களையும் பார்த்து கோபியுடன் தான் சுகன்யா சென்றிருக்கிறார் என்பதை உறுதி செய்தனர். முப்பத்தி ஐந்து வயது மனைவி தன்னையும் குழந்தைகளையும் விட்டு பிரிந்தது மட்டுமல்லாமல் அவளை விட பதிமூன்று வயது குறைந்த ஆணுடன் சென்றுவிட்டார் என்ற ஆற்றாமை ஜெயராஜை குத்தி கிழித்திருக்கிறது. இந்த கவலையில் சில நாட்கள் இருந்த ஜெயராஜ் மோச்சல் பகுதியில் உள்ள ஆக்சிஜன் பார்க் எனும் பகுதியில் இருவரும் ஒன்றாக இருந்ததை பார்த்த கணவன் ஜெயராஜ் மேலும் அதிர்ச்சியடைந்து இருவரையும் கையும் களவுமாக பிடித்திருக்கிறார். ஆனால் இருவரும் அவரின் பிடியிலிருந்து விலகி வழியில் இருந்த பேருந்தை மடக்கி அதில் ஏறி அங்கிருந்து வேகமாக தப்பிச் சென்றனர். இதில் அவர்கள் இருவரும் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தையும் அங்கேயே விட்டு சென்றிருக்கின்றனர். இந்த விஷயம் குறித்து ஜெயராஜ் மீண்டும் காவல் நிலையத்தில் புகார் அளித்து மனைவியை மீட்டுத் தருமாறு கோரிக்கை வைத்துள்ளார். முகநூல், இன்ஸ்டாகிராம் என மூழ்கி குழந்தைகளை கணவனையும் தவிக்க விட்டு சென்ற மனைவியை கண்டுபிடித்து மீண்டும் தன்னுடன் சேர்த்து வைக்குமாறு காவல் நிலையத்திற்கும் வீட்டிற்கும் அலைகிறார் இந்த அப்பாவி கணவன்.